Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three eighteen three nineteen தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல இந்த மேரேஜ் ப்ரொபோசலுக்காக ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவன் தாங்க இன்னும் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், அவனுடைய பேலஸ் மாஸ்டர் வந்து சீக்கிரமாவே அந்த ட்ரூ காட் லெவலில் ரீச் ஆயிட்டானா. அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஃபாரின் கிளானோட இன்ஹெரிட்டன்ஸ் தான். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆள் அங்கே போயிருக்கான் போல, அங்கேருந்து ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கான், அதுதான் இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆள் எக்ஸ்ப்ளோர் பண்ண கேவ் வந்து ஒரு ட்ரூ ஃபேரியோட கேவாமா. இப்போ இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்றானுங்க, நீங்களும் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா ட்ரூ காட் ரெல்முக்கு ரீச் ஆயிடலாம் அப்படின்னு உடனே உங்க பேலஸ் மாஸ்டர் கண்டிப்பா என்ன கூட்டு போவாரா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். கண்டிப்பா கூட்டு போவாரு, நீங்க கவலையப்படாதீங்க, அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவை கிடையாது. என் பேலஸ் மாஸ்டர் வந்து இங்க இருக்க எல்லாரையுமே யுனைட் பண்ணணும், அதாவது ஒன்னாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்றாராமா. சேஞ்சியோட அப்பாவுக்கு நல்லாவே புரியுது, இவனுங்க வந்து தேஞ்சி கையில இருக்கக்கூடிய அந்த இன்னரிட்டன்ஸ்க்கு ஆசைப்படுறானுங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. இப்போ இவர் என்ன சொல்றாரு, சரிப்பா இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு, நான் வந்து யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு உடனே சரிங்க நல்ல முடிவா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவனுங்க கிளம்பி போயிட்டானுங்க. இப்போ இவங்க ஆன்சஸ்டர் கிட்ட பேசலாம் அப்படின்னு போனா அந்த ஆள் என்ன சொல்றான், எப்பா இது வந்து ரொம்ப பெரிய ஒரு சான்ஸ், நம்ம வந்து நழுவ விட்டுறக்கூடாது அப்படிங்கிறான். இவங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க அவங்க என்ன வந்து சரியா இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அந்த மனுஷனுக்கு ஆசை எங்க விட்டுது. அவர் என்ன சொல்றாரு, அவன் வந்து ரொம்ப சின்ன பையன், ஆனா அவனே வந்து ட்ரூ காட் ஆயிட்டான். இப்ப நம்ம கிட்ட ஒரு இன்னரிட்டன்ஸ் கிடைச்சதுன்னு வச்சுக்கோயேன், நம்மளும் வந்து கண்டிப்பா ஈஸியா ட்ரூ காட் ஆக முடியும், அதுக்கப்புறம் நம்ம கிளானு பழைய நிலைக்கு வந்துடும் அப்படிங்கிறாப்ல. இப்போ இங்க கேள்வி என்னன்னா, நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவனோட பேக்ரவுண்டுமே ரொம்ப பெருசு. அவனை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாங்க, என்ன அவனுடைய அப்பா லின்ஷாவுத்தியன், அவனுமே ரொம்ப பெரிய கிளானுக்கு ஒரு லீடர் தான், பட் ஆனா அவனுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க, அவன் குடும்பத்துல போய் கல்யாணம் பண்ணி நம்மளும் கீழே போக வேண்டியதான் அப்படிங்கிறான் இந்த ஆன்செஸ்டர். இதுல இன்னொரு விஷயம், நம்ம ஹீரோக்கு அடிபட்டிருக்குல்ல, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிற இன்ஃபர்மேஷனே இல்ல. அப்படி இருக்கும்போது அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் பேசுறான். இருந்தாலும் இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து மூணு மாசம் டைம் தரேன், அதுக்குள்ள அவன் திரும்ப வந்துட்டான் அப்படின்னா ஓகே, அப்படி வரலன்னு வச்சுக்கோயேன் நம்ம என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது தியன்சி அங்க வந்துருவானா. அவன் வந்து கத்து கத்துன்னு கத்துறான், எங்க அம்மாலாம் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, இங்க பாருடா உங்க அம்மா மட்டும் அந்த ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா உன்னை எவனுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவன் அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. அவன் என்ன சொல்றான், இங்க பாரு எங்க அப்பா கூட நீ அவனெல்லாம் கம்பேர் பண்ணி பேசுற வேலை வச்சுக்காத, எங்க அப்பாவால ட்ரூ காடை கூட டிஃபீட் பண்ண முடியும் சரியா, அவர் வந்தாருன்னா நமக்கு வேற எவன் ப்ரொடெக்ஷன் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான்ப்பா. இருந்தாலும் என்ன சொல்றான், இங்க பாரு உங்க அப்பனுக்கு அடிபட்டிருக்கு, அவன் எங்க போனான்னு கூட தெரியல, வாழ்க்கை ஃபுல்லா அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. இருந்தாலும் அதுக்கப்புறம் கூட இவர் வந்து கன்வின்ஸ் பண்ணலாம் தான் ட்ரை பண்றாரு. ஆனா அவன் வந்து ஒத்துக்கிற மாதிரி தெரியல. காண்டான மனுஷன் என்ன பண்றான்னா, அந்த ஒரு பையனை ஒரு ஃபார்பிடன் ஸ்பேஸ்ல சீல் பண்ணிடுறாருப்பா. ஸோ இப்போ அவனால வெளியில வர முடியாது, அவனை சீல் பண்ணியாச்சு. தியன்ச்சோட தாத்தாவாலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த ஆளுக்கு அந்த ஃபாரின் இன்ஹெரிட்டன்ஸ் வெறி அப்படிங்கிறது புடிச்சு போச்சு. இதுக்கு இவங்கெல்லாம் பலிகடாவா? இப்ப இந்த இன்ஃபர்மேஷன் இவங்க அம்மாவுக்கு வருதா? இவளும் என்ன சொல்றா, அந்த மெடிசனை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதே வந்து லின்ஃபங் தான். அப்படி இருக்கும்போது அவன் முதுகுலயே குத்துறது நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. இந்த குட்டி பசங்களும் பாத்தீங்கன்னா தாத்தா காலை பிடிச்சிட்டு அழுதுங்க, இல்ல இல்ல எங்களுக்கு வேற யாரும் வேணாம், எங்களுக்கு வந்து எங்க அப்பா மட்டும் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இதுங்க அழ ஆரம்பிக்குது. இருந்தாலுமே அந்த இன்ஹெரிட்டன்ஸ் வெறி அப்படிங்கிறது அந்த ஆள் தலைக்கு ஏறி போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆக்சுவலா தியன்சியை வேற உள்ளுக்குள்ள அடைச்சு வச்சுட்டாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் இவ வெளியில போய் லின்ஃபங்கையாவது தேடுவா. இப்ப எதுக்குமே வழி இல்லாம அடைச்சு வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. இந்த ரெண்டு பொண்ணுங்க என்ன தெரியுமா பண்ணுது, அவங்க அப்பாவை தேடி போலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியில வராங்க. நம்ம தியன்சி கிட்ட ஒரு காம்பஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணி யார் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத ட்ரேஸ் பண்ண முடியும். அதாவது பிளட் லைன் பவரை யூஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ண முடியும். அதை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு வாண்டுங்க வெளியில வந்திருக்கு. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்றா, இந்த ஒரு ஆர்டிஃபேக்ட் ஆக்டிவேட் பண்ணி அவளோட பிளட்டை பயன்படுத்துறா. பயன்படுத்திட்டு அப்பா நீங்க எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துல அவன் எங்க இருக்கான் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடுறா. ஓ லின்ஃபங்குமே பாக்குறான், என்னடா யாரு பிளட் லைன் அப்படிங்கிறத பயன்படுத்தி என்ன தேடுறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டு சின்ன பசங்க. என்ன சின்ன குழந்தைங்களா நிக்குது, யார் இது அப்படின்னு பாக்குறான். ஏன்னா பொண்ணு இருக்கிறது இவனுக்கு தெரியாதுல்ல. அப்ப அந்த பசங்க கத்துது, அப்பா அப்பா அப்படின்னு கத்துது. எது அப்பாவா? அப்ப அந்த டிராகன் சொல்லுது, ஒருவேளை உன்னோட பொண்ணா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்ப அந்த பொண்ணுங்க பாக்குறாங்க, அப்பாக்கு எதுவும் ஆகல, நம்ம இங்க இருந்து டெலிபோர்ட் ஆகி அப்பா கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு இதை மறுபடியும் ஆக்டிவேட் பண்றாங்க. ஆனா அந்த ஒரு ஆர்டிஃபேக்ட் பாதி வழியே நின்றுமா? எங்கேயோ போக வேண்டியவங்க பாதி வழியிலே காட்டுக்குள்ள விழுந்துடுறாங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ தண்டர்லாம் வந்து அட்டாக் பண்ணுதுங்க. இந்த பசங்க கிட்ட ஏதோ ஆர்டிஃபேக்ட் இருக்கும் போல தெரியுது, அதை பயன்படுத்தி தப்பிச்சுக்கிறாங்க வச்சுக்கோங்க. இருந்தாலும் அந்த பசங்க ஆபத்துல இருக்காங்க அப்படிங்கிறது லின்ஃபங் தெரிஞ்சு போச்சு. அவன் பயங்கர வேகமா எந்திரிச்சு வரான் அங்க இருந்து. லின்ஃபங் என்ன பண்றான், போற வழியிலேயே நம்ம டிராகன் கிட்ட கேட்கறான், உங்ககிட்ட ஏதாவது சீக்ரெட் டெக்னிக் இருக்கா என்னோட ஃபேமிலியை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கறான். அவர் என்ன சொல்றாரு, கரெக்டான ஆர்டிஃபேக்ட் இல்லாம எந்த ஒரு டெக்னிக் பயன்படுத்தினாலும் வேஸ்ட் தான் அப்படிங்கிறாரு. ஸோ என்கிட்ட ஒரு ஃபார்மேஷன் இருக்கு, இந்த ஃபார்மேஷன் அப்படிங்கிறத பயன்படுத்தி இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிறவன் எவனா இருந்தாலும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இதுக்கு சின்ன சின்ன பொருட்கள் தான் தேவைப்படும், ஸோ இதை நீ ட்ரை பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேகமா போயிட்டு இருந்தோம் பட்டு நின்றுவானா. அவன் என்ன சொல்றான், நம்ம கிளானுக்கு திரும்ப போவோம், நான் ஒரு ஃபார்மேஷன் போடணும் அப்படிங்கிறான். ஓகேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆப்போசிட் சைட்ல போறாங்க. திடீர்னு பார்த்தா மறுபடியும் நிக்கிறான். என்னடா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அவளுக்கு வந்து ஆபத்து, இங்கதான் அவன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறான். நம்ம பறவைக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பின்னாடியே போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு ஆபத்து. எவனோ ஒருத்தன் அந்த பொண்ணை நோக்கி நடந்து வந்துகிட்டு இருக்கான். ஆக்சுவலா அவகிட்ட ஏதோ ட்ரெஷர் இருக்கு, அதை இவன் பார்த்துட்டான். அதை அப்சர்வ் பண்ணா நான் வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அவளை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணுமே வந்து என்னென்னமோ பண்ணி தடுக்கலான்னு பாக்குறா. பட் ஆனா அவளால முடியல. இந்த இடத்துல தியஞ்சி இருந்திருந்தானா கதையே வேற, இவன் தெரிச்சு ஓடி இருப்பான். ஆனா இவளுக்கு பெருசா சண்டை போட தெரியாதுல்ல. அவ்வளவுதான், நான் இங்க சாக போறேன்னா அப்பா என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வாய முடியல. ஒரு கத்தி பயங்கர வேகமா வந்து அடிக்குதுங்க ஆப்பனண்ட்டை. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒண்ணுனாலே அவன் சும்மா விட மாட்டான், ஃபேமிலினா விட்டுருவானா என்ன. ஸோ லின்ஃபாங் வந்து அவனுடைய பொண்ணை காப்பாத்திட்டான். காப்பாத்திட்டு அவளை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்பா. அவ கண்ணை திறந்து பாக்குறா. பார்த்துட்டு ஐ அப்பா நான் ஒரு வேளை கனவு காண்றனா அப்படிங்கிறா. கனவுலாம் இல்லம்மா, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கறான். பேரை சொல்லிட்டு இவனை கட்டி பிடிச்சிக்கிறாப்பா. இப்ப நம்ம பறவை பாக்குது, எது அப்பாவா, அப்ப இவனுக்கு ரெண்டு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. இப்போ லின்ஃபாங் வந்து அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறான். சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு, நீ கவலைப்படாத. அதெல்லாம் சரி, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, டீமன் வேர்ல்ட்ல உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறான். இவ வந்து நடந்ததெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றா. இந்த மாதிரி அம்மாவை வந்து ஈவில் பீப்புள் கொடுமை பண்றாங்க, சோ நானும் என் சிஸ்டரும் அப்பாவை தேடி வந்தோம் அப்படின்னு சொல்ல, எது சிஸ்டரா? அப்ப இன்னொருத்தி வேற இருக்காளா அப்படிங்கிற மாதிரி கேக்குது. ஆமா நாங்க மொத்தம் மூணு பேரு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. இப்ப இது கேட்ட உடனே நம்ம பறவை ஒரு சில எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் எல்லாம் சொல்லுதுங்க. இவன் அந்த பொண்ணோட காதை முடிக்கிறான். அப்புறம் ஓங்கி ஒரு குத்து வரான், ஓரமா போ அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி. சரி உன்னோட சிஸ்டர் எங்க அப்படின்னு கேட்டா, இல்ல நாங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டோம், வர வழியில அவ எங்க போனான்றது எங்களுக்கு தெரியல, காம்பஸ் வேற தொலைஞ்சு போச்சு, இதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் இல்லைன்னா அவ ரொம்ப பயப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறா. இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, நம்ம தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு தேடி பார்க்கறாங்க. பட் ஆனா கண்டுபிடிக்க முடியலங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல கிளானுக்கு திரும்ப போவோம், ஃபார்மேஷனை போட்டு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளானுக்கு வராங்க. அந்த ஃபார்மேஷனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரு சைடில் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்துல இவன் கேட்கறான் அந்த பொண்ணுகிட்ட, சரி நீ ஏதோ சொன்னல உங்க அம்மா வந்து பிரச்சனையில இருக்காங்கன்னு, அது என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு உடனே எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறா. அவங்க வந்து மேரேஜ் ப்ரொபோசல் பண்ணுது, அதுக்கப்புறமா அவங்க பிரதரை சீல் பண்ணுது, இது எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் இவனுக்கு சரியான கோவம். நம்ம பறவையே வந்து டென்ஷன் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த பொண்ணு என்ன சொல்றா, பிரதரோட ட்ரெஷரை எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம ப்ராமிஸை வேற அவர் பிரேக் பண்ணிட்டாரு அப்படின்னு உடனே லின்ஃபாங் என்ன சொல்றா, நீ ஒன்னும் கவலைப்படாத, அப்பா பண்ற சம்பவத்தை மட்டும் வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிறான். ட்ரூ கார்டு உங்களால அடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாவ. அதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பறவை கிட்ட ஒரு ட்ரூ கார்டு பப்பட் எடுத்து கொடுக்குறாங்க. சரி பாரு இவ்வளவு பத்திரமா பாத்துக்கோ, நான் போய் ஃபார்மேஷனை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். இன்னொரு பக்கம் அந்த குழந்தைய தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. யார் கண்டுபிடிச்சு தராங்களோ அவங்களுக்கு ஆர்டிஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிவார்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க வச்சுக்கோங்களேன். இது பிரச்சனை இல்லை. அடுத்து இங்க பிரச்சனை பண்றதுக்காக ஒருத்தன் வரான். இங்க ஏற்கனவே தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. டிராகன் கிளானை சேர்ந்த ஒருத்தன் பிரச்சனை பண்றதுக்காக வரான். நம்ம டிராகனுக்கு சாப்பாடா மாறத்துக்குனே வந்து சேருவாங்க போல தெரியுது. சரி அதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.